Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான டேஸ்ட்டில் ராஜ்மா மசாலா எப்படி ரெடி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொண்டக்கடலை, தட்டைப்பயிறு இந்த மாதிரி கிரேவி வச்சு கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த ராஜ்மா கிரேவி பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai kitchen என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ராஜ்மா ராஜ்மா கிரேவி தான் பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும் டேஸ்ட்டில். அதுக்கு நம்ம முதல் ஒரு குக்கர் எடுத்து அடுப்பில் வச்சாச்சு, அடுப்பு பற்ற வச்சாச்சு. குக்கர் சூடாகிட்டு இருக்கு. சூடாகிட்டு இருக்க நேரத்தில் கடலெண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே ஒரு அரை டீஸ்பூனு சோம்பு, பெருஞ்சீரகம் தான், அந்த சூடான எண்ணெயில் சேர்த்துருங்க. பெருஞ்சீரகம் பொரிஞ்ச உடனே ஒரு மூணு ஏலக்காய், ஒரு நாலு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, இதை இப்போ நம்ம இந்த தாளிப்பில் சேர்த்துடலாம். இஞ்சி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு இஞ்சி அளவு எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். பூண்டு பெரிய பல்லு பூண்டு ஒரு நாலு பல்லு பூண்டு எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இங்கே இந்த இடத்துல பேஸ்ட்டாக சேர்க்கறனாலும் கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் இந்த எண்ணெயிலே நமக்கு இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி வரட்டும். இஞ்சி பூண்டு ஒரு ஒரு நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு இரநூறு கிராம் வெங்காயத்தை நல்லா நீட்டாக வாக்கில் வெட்டி நல்லா உதுத்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இரநூறு பெரிய வெங்காயத்தை எடுத்து சேர்த்து நல்லா இந்த எண்ணெயில் வதக்கிக்கோங்க. இப்போ வந்து ஒரு டீஸ்பூனு தூளுப்பு, இந்த கிரேவிக்கு தேவையான தூளுப்பு இப்போமே சேர்த்துட்டோம். அப்புறம் நம்ம டேஸ்ட் பண்ணிவிட்டு தேவையான சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துடும். வெங்காயம் ஒரு மூணு நிமிஷம் எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா இதுவால் நல்லா நைஸாக வதங்கின பிறகு மீடியம் சைஸில் மூணு தக்காளி எடுத்து நல்லா இது போல் பேஸ்ட்டை அரைச்சிட்டு நம்ம இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. ரெண்டு நிமிஷம் நல்லா தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே இதில் கொஞ்சமாக மல்லி இலை, ஒரு கொத்து மல்லி இலையை பொடுசாக வெட் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் உருவி உள்ளே சேர்த்துருங்க. நல்லா கலந்து விடுங்க. சின்ன பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா ரெண்டாக கீறி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு அரை டீஸ்பூனு தனி மிளகாத்தூள், கலருக்காக காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன். இப்போ நம்ம தேவையான மசாலா பூரா உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். மசாலா ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா அந்த எண்ணெயில் வதங்கி வரட்டும்.
இப்போ நம்ம மசாலா சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் ஆனவுடனே நமக்கு நல்லா அந்த மாதிரி லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற சமயத்தில் இதான் ராஜ்மா பருப்பு. இந்த ராஜ்மா பருப்பு நம்ம வந்து ஒரு கால் கிலோ எடுத்திருக்கோம். கால் கிலோ எடுத்து நைட்டே ஊற வச்சுட்டோம். கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் ஊறினா தான் நல்லா ஊறி வரும். நல்லா அந்த அளவுக்கு பெருசாக ஊறி வந்ததை நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இதில் சேர்த்துடலாம். பருப்பு பூரா உள்ளே சேர்த்துருங்க. இது ராஜ்மா பருப்பு இப்படி தான் இருக்கும். நல்லா சவப்பாக இருக்கும், கொஞ்சம் நீட்டாக வாக்கில் இருக்கும். மசாலாவோடு சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. இப்போ நம்ம ராஜ்மா பருப்பை உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ட பிறகு தண்ணி தண்ணி வந்து சாதாரண தண்ணி தான், ஒரு அரை லிட்டர் உள்ளே சேர்த்துருங்க. அரை லிட்டர் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. கிரேவிக்கு தண்ணி சேர்த்து நல்லா கூட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாம். லாக் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் நல்லா மூணு விசில் அடிக்கட்டும். மூணு விசில் அடித்தோடனே கேஸ் வந்து தானாக ரிலீஸ் ஆன பிறகு நம்ம வந்து திறந்து பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு மூணு விசில் அடித்து நல்லா கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. நல்லா ரிலீஸ் ஆனோடனே இப்போ நம்ம திறந்துடலாம். இப்போ நம்ம குக்கரை திறந்துட்டு பார்த்தோம்னா நல்லா கமகம வாசனையோட சூப்பரான ஒரு ராஜ்மா தயாராகிடுச்சு. நல்லா அது மாதிரி லைட்டான கிரேவியோட அந்த பருப்பு நல்லா சூப்பராக வெந்து அருமையாக ரெடி ஆகிருக்கு. இப்போ நமக்கு சூப்பராக நல்லா அருமையாக வெந்து வந்துருச்சு. இது போல் நல்லா வெந்து வந்துடணும். கடைசியாக ஒரு கொத்து மல்லியிலையே நல்லா பிச்சு போட்டு கலந்து விட்டுருங்க. இப்போ நமக்கு சூப்பரான ஒரு ராஜ்மா தயாராகிடுச்சு. இன்றைக்கி நம்ம tea kadai kitchen இல் ராஜ்மா கிரேவி சும்மா அருமையாக தயாராகிருக்கு. சும்மா சொல்லக்கூடாது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பூரா பருப்பு. இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். ம் சூப்பராக இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு ராஜ்மா கிரேவி வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.